Hi friends, welcome to cute family vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என் பேர் சுஜி. இன்றைக்கி நம்ம சேனலை ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. வெறும் பொட்டுக்கடலையும் உருளைக்கிழங்கையும் வச்சு செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு அரை கப் அளவு பொட்டுக்கடலையை மிக்ஸி ஜாரில் சேர்த்து இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு 2 உருளைக்கிழங்கு அவிச்சு நல்லா மசிச்சு சேர்த்துக்கோங்க, தோலெலாம் உரிச்சிட்டு. அது கூட இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல பொட்டுக்கடலை மாவு, அதை எடுத்து கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் மசாலா சேர்த்துடலாம். ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள். காரத்துக்கேற்ப நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். அப்புறம் இதில் வேணால் நீங்கள் வந்து பச்சை மிளகாவை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இது நல்லா கைவிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணியெலாம் ஊற்ற தேவையில்லை, அந்த உருளைக்கிழங்குல இருக்க தண்ணியே போதுமான அளவு. அதுக்கப்புறம் இன்னொரு பவுலில் ஒரு 3 ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. அது கூட தண்ணி சேர்த்து நல்லாவே தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கோங்க. கட்டிகளை இல்லாமல் நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சிருந்த மாவு கையில் நல்லா எண்ணெய் தடவிட்டு இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் வந்து ஷேப்புக்கு தட்டிடலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி ஓவல் ஷேப்பில் வைக்கிறோம். வச்சுட்டு அதை வந்து அந்த கார்ன்ஃப்ளவர் மாவில் நல்லா டிப் பண்ணிவிட்டு அந்த ப்ரெட் க்ரம்ஸில் சேர்த்துக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக வரணும்ல, ஸோ அதுக்காக தான் ப்ரெட் க்ரம்ஸில் எல்லா சைடுமே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இப்படியே நம்ம மீதி இருக்கிற மாவையும் செஞ்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சிடலாம். எண்ணெய் சூடாகட்டும். பாருங்கள், இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம ப்ரெட் க்ரம்ஸில் டிப் பண்ணி வச்சுருந்தா பொட்டேட்டோவை இதில் சேர்த்துடலாம். பொட்டேட்டோ பாருங்கள், நல்லாவே கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது திருப்பி போட்டுடலாம். ப்ரெட் க்ரம்ஸ்லாம் சேர்த்துருக்கனால நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் இந்த ஸ்நாக்ஸு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ நம்ம எல்லாத்தையுமே இப்போ நல்லா திருப்பி போட்டாச்சு. பாருங்கள், ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அது பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நம்ம ஈஸியாக சட்டுன்னு டேஸ்டியான ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க இன்றைக்கி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye. Thank you for வாட்சிங்.